வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, தொண்டாற்ற முனைந்து நில்லுங்கள். மெய்யன்பர்களே, அருட்தந்தை அவர்களது அந்த இறை வணக்க கவி, அதில் கடைசியாக அவர்கள் அந்த வரியில் குறிப்பிட்டிருப்பது தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்பதுதான். அதுவும் எப்படி? வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்பதுதான் அந்த வரிகள். இந்த இடத்துல வாழும் நிலை உணர்ந்து என்பதை நாம் ஆழ்ந்து சிந்தித்து உணர வேண்டியிருக்கிறது. அதுதான் இந்த சிந்தனையின் சாரமாக இருக்கிறது. இப்பொழுது வாழும் நிலை என்ன என்பதை பாருங்கள். வாழ்வது என்று சொன்னாலே அங்கு உடலாலும் மனதாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவ்வளவுதானே. இந்த உடலாலும் மனதாலும் வாழ்வதற்கு உதவியாக இருப்பது எது என்று சொன்னால் உயிர், உயிராற்றல். இந்த உடலில் உயிர் இணைந்து இருக்கும் பொழுது இந்த உடலுக்கு ஒரு வாழ்வு இருக்கிறது. இந்த உயிர் உடலில் இணைந்து இருக்கும் பொழுது மட்டுமே அது மனம் என்ற படற்கை நிலையாகி மனம் என்பதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உடலிலிருந்து உயிர் தனியாக இருக்கும் பொழுது அங்கு மனம் என்ற ஒன்று இல்லை, வாழ்க்கை என்ற ஒன்று இல்லை. ஆக இப்போ வாழும் நிலை உணர்ந்து அப்படின்னு சொன்னா எதை உணர்வது என்று சொன்னால், எது வாழ்வது? உடலும் மனமும் தான் வாழுகிறது. அப்ப என்ன வேண்டும்? உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், உடல் நலம் வேண்டும். சரி, இன்னொன்று மனம் வளமாக இருக்க வேண்டும், மனதில் அமைதி வேண்டும், மனம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மனம் ஆனந்தமாக இருக்க வேண்டும்.
இதுதானே, இதுதான் வாழ்க்கை. சரி, ஆனால் இப்பொழுது வாழும் நிலையை உணர்ந்து பாருங்கள், எப்படி இருக்கிறது? மனதில் இருக்க வேண்டிய உணர்வுகள் என்பது ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது. அதையெல்லாம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மனம் இது அமைதி, அன்பு, மகிழ்ச்சி, இன்பம், ஆனந்தம், நிறைவு, இது எல்லாத்தையும் தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் பெரும்பாலான மனம் எப்படி இருக்கிறது? மனதில் கனத்தோடு இருக்கிறது என்று இன்றைய சிந்தனையில் சொல்லப்பட்டிருக்கிறது. கணம் என்றால் மனதுக்கு கணம் என்று சொல்கிறோமே, ஒரே ஒரு கணம்தான். என்ன என்று சொன்னால் துன்பம். துன்பம் என்ற ஒரே உணர்வு மட்டும்தான் மனதில் கணம். மற்றவையெல்லாம் மேல் நோக்கி இழுக்கக்கூடியது. இந்த துன்பம் என்ற ஒன்றுதான் கீழ் நோக்கு வேகமாக இருக்கிறது. இதையும் நமது தமிழ் ஆனந்த யோகத்திலே அடிக்கடி தெளிவாக கூறியிருக்கிறோம். இந்த துன்பம் என்ற ஒன்று இயற்கையால் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டது இல்லை. மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தில் துன்பம் என்ற ஒன்று இயற்கையில் இல்லை என்று நாம் அடிக்கடி கூறி வருகிறோம், அடிக்கடி கூறி வருகிறோம். சரி, அப்படி என்றால் அதுதானே இருக்கிறது, இயற்கையில் துன்பம் என்று ஒன்று இல்லை என்று சொல்லுகிறீர்கள். ஆனால் இப்பொழுது உலகம் முழுவதும் மனிதர்கள் மனதில் பார்த்தால் அது மட்டும்தானே இருக்கிறது என்று சொன்னால், இங்குதான் நாம் சிந்தனை செய்ய வேண்டியிருக்கிறது. மக்களை சிந்தனையை தூண்டக்கூடிய தொண்டும் செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த ஒன்றை உலகத்துக்கு உணர்த்துவதுதான் தொண்டு. தொண்டு எத்தனை விதமாக தொண்டு, சேவை ஏதேதோ செய்து கொண்டிருக்கிறோம். aanmeegam உரையாடல், ஆன்மீக சிந்தனைகள், பயிற்சிகள் எத்தனை கொடுத்து கொண்டிருக்கிறோம். பெரிய பெரிய விளக்கங்கள் அப்படி இப்படி என்று எத்தனையோ தத்துவங்களை எல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த தத்துவங்களை எல்லாம் ஓரமாக தூக்கி வச்சுச்சு இந்த ஒன்றை மட்டும் சமுதாயத்துக்கு எடுத்து செல்லும் தொண்டு செய்து பாருங்கள். இந்த தொண்டை செய்வதற்கு முனைப்பாக நில்லுங்கள். இது ஒன்று போதும். எப்படி என்ன என்று சொன்னால், இந்த துன்பம் என்ற ஒன்று நாமே நமக்காக நமக்குள்ளாக உருவாக்கி கொண்டு அனுபவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒன்று என்ற சிந்தனையை மட்டும் இந்த உலகத்திற்கு விதைத்து விடுங்கள், பரப்பி விடுங்கள். இந்த தொண்டை மட்டும் செய்து பாருங்கள். இந்த ஒரே ஒரு துன்பம் என்பது மட்டும் விலகிவிட்டால் அதன் பிறகு உங்களுடைய தொண்டுக்காக யாரும் காத்திருக்க மாட்டார்கள். உங்களுடைய ஆன்மீக சிந்தனையை கேட்பதற்கு அவசியமே இல்லாமல் போய்விடும். அத்துணை ஆன்மீக சிந்தனைகளும் ஆன்மீக பயிற்சிகளும் இந்த துன்பத்திலிருந்து விலகுவதற்காக மட்டுமே. சரி, அப்ப இது ஆர்டிபிஷியல், நாம உருவாக்கக்கூடியது, நாம நமக்கே உருவாக்கக்கூடியது. சரி, அப்ப இப்போ தேடிக்கொண்டிருப்பதெல்லாம் அத்துணையும் நம்மிடம் இருப்பாக இருந்து கொண்டிருக்கக்கூடியது என்பதையும் உணர்த்த வேண்டும், உணர்த்த வேண்டும். அப்ப ஆனால் அது இருக்கிறது என்பது தெரியவில்லையே. நம்மிடம் இருப்பதை நாமே தெரியாமல் ஒரு மயக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அந்த மயக்கத்திலிருந்து விழிப்புணர்வு கொடுப்பது மட்டும்தான் தொண்டு. இதுதாங்க தொண்டு. இந்த தொண்டு செய்வதற்கு முனைப்பாக நில்லுங்கள். அப்ப என்ன இருக்கிறது? ஏன் இது மறைக்கப்படுகிறது, ஏன் இது தெரியவில்லை என்று சொன்னால், துன்பம் இருக்கும் பொழுது அவையெல்லாம் மறைந்துவிடும். அவ்வளவுதான். இப்பொழுது பாருங்கள், இப்பொழுது நான் இந்த சிந்தனையை பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அப்படியே வெளியிலே பார்க்கின்றேன். ஊர் முழுவதும் அத்தனை வீடுகள், அத்தனை மரங்கள் நான் நேற்று பார்த்தது இப்பொழுது எதுவுமே தெரியவில்லை. ஒரு வீடும் தெரியவில்லை, ஒரு வெளிச்சமும் தெரியவில்லை, எதையும் காணோம். ஏன் என்று பார்த்தால், இங்கு இப்பொழுது இந்த நிமிடத்திலே இங்கு அந்த பனிமூட்டம் என்பது 100% இருக்கிறது. 100%. அப்ப என்ன, இந்த பனி மூட்டம் அருகில் இருக்கக்கூடிய மனிதர்கள், வீடுகள் எதையுமே எல்லாவற்றையும் மறைத்து விட்டது. இப்ப அவையெல்லாம் இருக்கிறதா இல்லையா என்று ஒரு சந்தேகம் வருகிறது. ஆனால் எல்லாமே அப்படியே தான் இருக்கிறது. ஆனால் முழுக்க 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 அந்த ஹியூமிடிட்டி என்பது 100% இருப்பதனால் எதுவுமே தெரியவில்லை, தெரியவில்லை. அந்த இடத்தில் இருந்து கொண்டுதான் நான் இந்த சிந்தனையை பேசிக்கொண்டிருக்கிறேன்.
அப்ப இந்த பனிமூட்டம் எப்படி அத்தனை இருக்கக்கூடிய, இருந்து கொண்டிருக்கக்கூடிய, நிலையாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்தையும் மறைக்கிறதோ, அதே போலத்தான் இந்த துன்பம் என்ற ஒன்று நமது அமைதி, நிறைவு, மகிழ்ச்சி, இன்பம், ஆனந்தம், ஆரோக்கியம், அன்பு அத்துணையையும் மறைக்கிறது. இந்த ஒரு தெளிவுதான் நாம் இந்த சமுதாயத்துக்கு செய்ய வேண்டிய தொண்டாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் எது காரணம்? இந்த துன்பம் ஏற்படுவதற்கு எது காரணம் என்று ஒரு கேள்வி கேட்க வேண்டும். அதற்கு காரணம் என்ன என்று காரணம் அறிந்து கொண்டால் தானே அதற்குள் செல்லாமல் இருக்க முடியும். அதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான், அதுதான் தன்முனைப்பு. தன்முனைப்பு என்று சொல்கிறோம். தான் தனது என்ற இரண்டும் தான் காரணம். அந்த ரெண்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா, அந்த இரண்டு நமக்கு புரிந்து விட்டால் அதிலிருந்து பிறக்கக்கூடிய குழந்தைகள் என்று maharishi சொல்வார்களே, அவை ஆறும் நமக்கு புரிந்துவிடும். அந்த ஆறு கூட தேவையில்லை. இந்த தன்முனைப்பினால் உருவாகக்கூடிய முதல் குழந்தை பேராசை. அப்ப இந்த தான் தனது என்ற அந்த உணர்வு பேராசை என்ற ஒன்றில் கொண்டு போய் விடுகிறது. அந்த பேராசை எப்பொழுது வந்து விடுகிறதோ அதன் பின் ஒவ்வொன்றாக சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வுதாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் இதெல்லாம் வந்துடும். எல்லாம் வந்துருச்சுன்னா இதன் அடிப்படையில் நாம் செய்ய செய்ய செயல்கள் செய்ய செய்ய அவைதான் நமக்கு துன்பமாக வருகிறது. இதுதான் நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு உண்மை. அப்ப இந்த தன்முனைப்பு ஏன் வருகிறது? என்ன தன்முனைப்பு? தனது, எனது, தான், நான். அப்ப தான் என்பதும் நான் என்பதும், தனது என்பதும் எனது என்பதும், எது எனது, எது எனது? நாம் இந்த சிந்தனையிலே பார்த்திருக்கிறோம். நமது தாய், தந்தை, சமுதாயம் இவர்கள் கொடுத்ததுதான் இந்த உடல், இந்த வாழ்க்கை. எல்லாவற்றையும் அவர்களிடமிருந்து தான் பெற்றிருக்கிறோம். கல்வி, தொழில், அங்கீகாரம், சமுதாய அங்கீகாரம் இத்தனையும் சமுதாயத்திலிருந்து தான் வந்திருக்கிறது. நாம் அனுபவம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பொருளும் இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களில் உழைப்பாகத்தான் வந்திருக்கிறது. சரி, அந்த சமுதாயம் எதை கொண்டு உழைத்து இந்த பொருள்களை எல்லாம் கொடுத்தது என்று சிந்தனை செய்து பாருங்கள். இயற்கையில் ஏற்கனவே இயற்கையால் கொடுக்கப்பட்டிருந்த வளங்களை வாழும் வளமாக மாற்றி கொடுத்ததுதான் இந்த சமுதாயம். இந்த சமுதாயம் உற்பத்தி செய்து கொடுக்கிறது என்று சொல்லுகிறோமே, அது உற்பத்தி செய்வதற்கான raw material, which is the raw material அப்படின்னு பார்த்தா இயற்கையின் கொடையாய் இங்கே கொடுக்கப்பட்டிருந்த இயற்கை வளங்கள். maharishi அவர்கள் தெளிவாக சொல்வார்கள், இயற்கை வளங்களை வாழும் வளமாக மாற்றும் மனிதன் என்று சொல்வார்கள். வாழும் வளமாக மாற்றுவது மட்டும்தான் இந்த மனித மனம். இயற்கை வளங்கள் இல்லை என்று சொன்னால் எதையும் மாற்ற முடியாது. நாங்கள் அதை கண்டுபிடிக்கிறோம், இதை கண்டுபிடிக்கிறோம் என்று எத்தனையோ விஞ்ஞானிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். எதையும் கண்டுபிடிப்பதில்லை, எதையும் கண்டுபிடிப்பதில்லை. கண்டு உணர்கிறோம், அவ்வளவுதானே தவிர நீங்கள் கண்டுபிடிக்கவில்லை, கண்டுபிடிக்கவில்லை. இதைத்தான் நமது தமிழானந்த யோகத்திலே உருவாக்குதலும் உருமாற்றுதலும் என்று ஒரு தலைப்பிலே நாம் ஒரு சிந்தனை கொடுத்திருந்தோம். உருவாக்குதல் என்பதை செய்தது இயற்கை, உருமாற்றுதலை செய்ததுதான் மனிதன். அப்ப அதையும் ஒரு மனிதன் தான் செய்து கொண்டிருக்கிறான், சமுதாயம் தான் செய்து கொண்டிருக்கிறது. அது பெற்றோர்கள் மூலம் நமக்கு வந்திருக்கிறது. நாம் இப்பொழுது வேலை செய்கிறோம், பொருள் ஈட்டுகிறோம், இது எனது என்று சொல்கிறோம். இந்த பொருள் ஈட்டுவதற்கு, வேலை செய்வதற்கான கல்வியை கொடுத்தது யார்? சமுதாயம். அந்த கல்வியை கொடுப்பதற்கு உரிய பொருட்களை எல்லாம் கொடுத்தது யார்? சமுதாயம். இந்த வேலை வாய்ப்பினை கொடுத்தது யார்? சமுதாயம். இவற்றிற்கெல்லாம் அந்த உருவாக்குதலை கொடுத்தது யார்? இயற்கை. இத்தனையும் இருக்கும் பொழுது இது நான் எனது, நான் எனது என்று சொல்லிக் கொள்வதற்கு என்ன இருக்கிறது என்பதை சிந்தனை செய்வதற்காக தூண்டுவதுதான் தொண்டு. இந்த தொண்டு தான் இப்பொழுது செய்ய வேண்டியிருக்கிறது. நாம் தொண்டு செய்கிறோம், தொண்டு செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இப்ப தொண்டு செய்வதற்கு முனைப்பாய் நில்லுங்கள். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எல்லாரும் அன்னதானம் போடுறேன், அப்ப சாப்பாடு போட்டு வந்து 100 பேருக்கு வாங்கி கொடுக்குறேன். எதை வாங்கி கொடுத்து அது அதாவது அந்த துன்பம் தீர்ந்து விட்டதா? தீரவே தீராது. இப்படி கொடுத்து கொண்டிருந்தால் தீரவே தீராது. அதை தகுதி அந்த அவற்றை, அதாவது உணவை தானே பெற்றுக்கொள்ள முடியாதவர்களுக்கு மட்டும்தான் அது கொடுக்கப்பட வேண்டுமே தவிர, இப்போ என்ன பண்றாங்கன்னா, யாருக்காவது கொடுத்தால், யாருக்கு கொடுத்தாலும் அது அன்னதானம், தானமே கிடையாது. அது தகுதி உடையவர்களுக்கு மட்டும் கொடுத்தால்தான் அது தானம், தர்மம், ஈகை, தொண்டு என்றெல்லாம் சொல்லப்படுமே தவிர, அது இல்லாமல் எங்கேயோ கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் கொடுக்கவில்லை, இழந்திருக்கிறீர்கள், அவ்வளவுதான். நீங்கள் கொடுப்பதும் இழப்பதும் ஒன்றுதான், ஒன்றுதான். தகுதி இல்லாதவர்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்றை கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அதை நீங்கள் இழப்பதற்கும் அதற்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை, அவ்வளவுதான். அதனால் ஏதோ ஒரு புண்ணியம் வந்து விட்டதோ? இல்லை, புண்ணியமெல்லாம் சேராது. ஒன்றே ஒன்றுதான். ஒரு பொருளை இழக்கும் போது என்ன நடக்கிறது? ஒரு கர்மவினை கழிகிறது. சரி, இழப்பதால் கழிகிறது, ரைட். ஆனால் கொடுப்பதால் என்ன வருகிறது என்று சொன்னால், அந்த பொருள் வெளியேறும் போது அதில் வெளியேறிய கர்மவினை ஒன்று, அந்த பொருள் வெளியேறியதால் ஒரு துன்பம் நீக்கப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய உணர்வு இங்கு எவ்வளவு கர்மவினை வெளியேறியதோ அதுபோல 4 மங்கு அங்கு கர்மவினையை வெளியேற்றுகிறது அல்லவா, அதுதான் புண்ணியம். அப்ப பொருள் இழப்பு என்பது வேறு, ஆனால் அதை கொடுப்பது என்பது வேறு. அப்ப அந்த தொண்டு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் துன்பம் போக்குவதாக இருக்க வேண்டும். maharishi அவர்கள் ஒரு அரிய ஒரு வார்த்தையை சொல்வார்கள். இப்பொழுதெல்லாம் நிறைய நூல்கள் இருக்கு. நூல் என்றால் என்ன என்று சொல்வார். ஒரு புத்தகம் என்பதை நூல் என்றால் என்ன என்று அவர்கள் விளக்கம் சொல்வார்கள். நூல் என்றால் துன்பம் போக்குவது நூல் என்று சொல்வார். அந்த ஒரு புத்தகம் என்று சொன்னாலே துன்பம் போக்க வேண்டும், தொண்டாற்ற வேண்டும். அப்ப அந்த தொண்டு என்பது இந்த துன்பம் உருவாகாமல் காப்பதும் இருக்கக்கூடிய துன்பத்தை விளக்குவதும் இதுதான் தொண்டு, இதுதான் தொண்டு. இன்றைய சூழ்நிலையிலே துன்பம் இருப்பதை விளக்குவது என்பது அவரவர் தான் விளக்கிக் கொள்ள முடியும். நாம விளக்கினோம் என்று சொன்னால் அது ரொம்ப டெம்பரரி, அது தற்காலிகம் மட்டுமே. அப்படி இல்லைன்னா அவர் திரும்ப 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 அதை உற்பத்தி ஆக்கிட்டே இருப்பார். அப்ப என்ன செய்ய வேண்டும்? தொண்டாற்றுவதற்கு முனைந்து நில்லுங்கள் என்று சொன்னால் துன்பம் ஏற்படாமல் வாழ்வதற்குரிய வழிவகையை சொல்லுங்கள். அதுதான் தொண்டு, அதுதான் தொண்டு. அந்த அடிப்படையில் நமது தத்துவம் இருக்க வேண்டும் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த தன்முனைப்பு அகல வேண்டும் என்று சொன்னால் maharishi அவர்கள் இதற்கான ஒரு பயிற்சியை முறைப்படுத்தி கொடுத்தார்கள் அல்லவா? என்ன, எப்படி கொடுத்திருக்கிறார்கள் அவர்கள்? இந்த உடற்பயிற்சி, dhiyanam, குணநலப்பேறு, முழுமைப்பேறு என்று அதை வகைப்படுத்தி கொடுத்திருப்பார்கள். இவை எல்லாமே துன்பம் நீங்குவதற்கும் துன்பம் வராமல் காப்பதற்கும் மட்டுமே. அங்கே அந்த குணநலப்பேறு என்று வருகிறது பாருங்கள், அந்த இடத்தில்தான் அந்த தன்முனைப்பு என்பது அகலக்கூடிய ஒரு நிலை வரும்.
எதையும் நாம் கொண்டு வரவில்லை, எதையும் எடுத்து போவதும் இல்லை. இது கீதையின் சாரமாக சொல்லப்படுகிறது. அந்த இரண்டு வரிகளை எடுத்துக்கொண்டால் எங்கு நமக்கு அந்த தன்முனைப்பு என்பது வரும்? இப்பொழுதெல்லாம் தான் தனது என்பது எந்த அளவுக்கு ஆகிவிட்டது. இந்த உலகமே என்னுடையது என்று உலகம் முழுவதும் எல்லா நாடுகளையும் என்வசப்படுத்த வேண்டும் என்று தன்முனைப்பின் உச்சத்தில் இருந்து கொண்டு போரிட்டு கொண்டிருக்க, போருக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய நாடுகள்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமா நினைச்சாங்க? இல்லை, அதில் இருக்கக்கூடிய ஒரு அதிபருக்கு இருக்கக்கூடிய அந்த தன்முனைப்பு அந்த நாட்டினுடைய மக்கள் அனைவரையும் பணயம் வைத்து போரிடக்கூடிய ஒரு நிலைக்கு வருகிறது. அவர் சேஃபாக இருந்துக்கிட்டு ஒரு மற்ற நாட்டோடு போரிடுகிறார். ஆனால் அங்கு பாதிக்கப்படுவது யார்? அந்த தன்முனைப்பில் இருக்கிறவர் அவர் சேஃபாக இருந்துக்கிறார். அங்கு மற்றவர்கள் லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதனுடைய தன்முனைப்பு எவ்வளவு லட்சக்கணக்கான மனிதர்களை பாதிக்க செய்யக்கூடிய அளவுக்கு அந்த தன்முனைப்பு உயர்ந்து கொண்டிருக்கிறது. தனது என்பது அந்த அளவுக்கு சென்று விட்டது. நாம் நேற்றைய சிந்தனையில் கூட சொன்னோம், எந்த நாடாவது தனது வாழ்வாதாரத்துக்கு, தனது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு பொருள் இல்லை என்பதற்காக சண்டையிடுகிறதா என்றால் இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. அதில் ஆடம்பரத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் சண்டையிடுகிறார்கள். அப்ப இந்த போர் என்பது பொழுதுபோக்காக மாற்றிக்கொண்ட ஒரு சமுதாயமாக மாறிவிட்டது. எப்பொழுது இதெல்லாம் நீங்க போகிறது? போர் இல்லா நல்லுலகம் maharishi சொல்கிறார். எப்பொழுது வரப்போகிறது? இதற்கெல்லாம் காரணம் என்ன? தன்முனைப்பு. இப்பொழுது உலகம் முழுவதும் அதை பார்த்து துன்பத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அப்ப இப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும்? தொண்டாற்றுவதற்கு முனைந்து நில்லுங்கள். என்ன செய்ய வேண்டும்? ஒன்றே ஒன்றுதான். இந்த இயல்பான உணர்வுகளை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதனிடம் இந்த இயல்பான உணர்வுகள் அனைத்தும் உன்னுள்ளே இருக்கிறது. அதை பெறுவதற்கு எந்த பொருளும் தேவையில்லை, எந்த படிப்பும் தேவையில்லை, எந்த பணமும் தேவையில்லை, யாருடைய உதவியும் தேவையில்லை. நீ உனக்குள்ளாக சென்று அதை உணர்வதற்கு முடியும். அதற்காக இருக்கக்கூடிய திரை என்பதுதான் துன்பம். அப்ப துன்பத்தை உருவாக்குவதை நிறுத்திவிடு. நிறுத்திவிட்டால் நீ எதை தேடுகிறாயோ அதை அடைந்து விடுவார். அவ்வளவுதான். இதை சொல்வதுதான் தொண்டு. ஜீசஸ் இதை இரண்டு வரிகளிலே சொல்கிறார். Don't seek but see. தேடாதே, bar. It is within you.
அது உன்னுள்ளேயே இருக்கிறது. அது நீயாகவே இருக்கிறது. நீயே ஆனந்தமாக இருக்கிறாய், நீயே அமைதியாக இருக்கிறாய், நீயே இன்பமாக இருக்கிறாய். அப்புறம் ஏன் அதை தேடிக்கொண்டிருக்கிறாய்? நானே அதுவாக இருந்து கொண்டு நானே தேடிக்கொண்டிருக்கிறேனா? இதுதான் மயக்கம். ஆக இத்தனைக்கும் காரணம் துன்பம் என்ற ஒரு உணர்வு, நாம உருவாக்கி கொண்ட உணர்வு. அது உருவாக்கி கொண்டு அனுபவிக்கிறோம். இதை உருவாக்கி கொண்டு அதை இருப்பாக வைத்து அனுபவிக்கிறோம் அல்லவா, அதற்கு பெயர் தான் கர்மவினை. வேற ஒன்றும் இல்லை. இந்த கர்மவினை இந்த தமிழ் ஆனந்த யோகத்தில் கர்மவினையை பற்றி ரொம்ப போட்டு படாப்படுத்துறாங்கப்பா. கர்மவினைங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க. துன்பம்னு ஒன்று சொல்கிறோம்ல, துன்பம் இருக்குதா எல்லார்ட்டையும்? ஆமாம், துன்பம் நிறைய இருக்குங்க. ரைட்டு. அதுக்கு இன்னொரு பேர் தாங்க கர்மவினை, வேற ஒன்றும் இல்லை. இப்போது பலான்னு அடிச்சிட்டோம், வலிக்குது, துன்பமாக இருக்குது, ரைட். இது உடனடியாக துன்பமாக மாறிவிட்டது, அவ்வளோதான். ஆனால் என்ன பண்ணுறது, கர்ம வினைங்கிற என்ன, ஒரு செயலை செஞ்சிட்டோம், அது உடனடியாக துன்பமாக இல்லை, கொஞ்சம் இருப்பாக இருந்து துன்பமாக வருது, அதுக்கு பேர் தான் கர்ம வினை, வேற ஒன்றும் இல்லை. இருப்பு காலத்தால் இருந்து வரக்கூடிய துன்பத்துக்கு பேர் கர்ம வினை. உடனடியாக வரக்கூடிய துன்பம் துன்பம், அவ்வளவுதான். அப்ப இந்த கர்ம வினையை நீதான் உருவாக்கி இருக்கிறாய், துன்பத்தை நீதான் உருவாக்கி இருக்கிறாய். இந்த கர்ம வினை என்று ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் இல்லை, இயற்கையின் படைப்பில் இல்லை. இந்த கர்ம வினை என்பது மனிதனால் உருவாக்கப்பட்டது. என்னங்க மனிதனால் உருவாக்கப்பட்டது துன்பம்னு சொன்னீங்க? துன்பத்துக்கு மறுபெயர் தான் கர்மவினை. கர்மவினையும் துன்பமும் வேற வேற நினைச்சிட்டு இருக்காதீங்க, ஒண்ணுதான். வரவேண்டிய துன்பம் என்பதற்கு பெயர் கர்மவினை, வந்து கொண்டிருக்கக்கூடிய துன்பத்துக்கு பெயர் துன்பம், இவ்வளவுதான். இதை விளங்கிக் கொள்ளுங்கள். இந்த ஒன்றை விளக்குவதற்கு நீங்கள் தொண்டு செய்வதற்கு முனைப்பாயிருங்கள். இதை உண்மை உண்மையாக விளக்கக்கூடிய அந்த இதை மட்டுமே விளக்கி இந்த சமுதாயத்துக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தை மட்டுமே வைத்துக்கொண்டு செயல்படக்கூடிய ஒரே ஒரு இயக்கம், ஒரு அமைப்பு என்று சொன்னால் அது tamil anandha yogam என்பதில் நாம் உண்மையிலேயே பெருமையாக இருக்கிறது. இதில் இணைந்து கொள்ளுங்கள், தொண்டாற்றி வாருங்கள். உங்களுடைய சந்ததிகள் முழுவதும் அந்த துன்பம் என்ற உணர்வுக்குள்ளாக செல்லாமல் உலகம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உணர்வுகளையும் உங்களது சந்ததிகள், உங்கள் குடும்பம் அதை உணர்ந்து கொள்ளும். இது நிச்சயம். இப்பொழுது தொண்டாற்றுவதற்கு நீங்கள் முனைந்து வாருங்கள். எவ்வளவு பேர் அதற்குள்ளாக இணைந்து கொள்கிறீர்களோ நாம் இணைந்து பயணிப்போம். வாழ்க வளமுடன்.